ஓம் சாய்ராம். வியாழக்கிழமை அன்று பாபாவிற்கு அலங்கரிக்கப்பட்ட மலர் அலங்காரத்தை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு வாரமும் பாபாவிற்கு இந்த அலங்காரம் செய்யும்போது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. பாபாவும் மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த அலங்காரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இங்கு குழந்தைகளோடு குழந்தைகளாக வந்து அமர்ந்து கொண்டு எங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்காக பாபா மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார். காரணம், இங்கு அனைவரும் குழந்தைகளாக இருந்து எங்களுடைய பிரார்த்தனையில் கலந்து கொண்டு தூய உள்ளத்தோடு பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு வருகிறார்கள். இதன் பலன் மிக அருமையாக எல்லோருக்கும் கிடைத்து வருகிறது. பாபாவின் இந்த ராஜ அலங்காரமான உருவம் பார்ப்பவர்களை உண்மையில் மெய்மல மெய்மறக்க செய்கிறது. அவருடைய உருவத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தோன்றுகிறது. எவ்வளவு கவலையோடு இருந்தாலும் பாபாவின் முகத்தை பார்க்கும்போது நமக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்துவிடும். இது இப்பொழுது தொடர்ந்து இங்கு நடைபெற்று வருகிறது. இங்கிருக்கும் ஒவ்வொரு பாபாவும் பல வகையில் பக்தர்களுக்கு அருள் ஆசி வழங்கி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிரார்த்தனையை எப்போதும் நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் அனைவரும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு எல்லாரோட பிரார்த்தனைகளையும் பாபா பாதத்தில் வச்சு எல்லாருக்காகவும் நாங்கள் குழந்தைகளோட சேர்ந்து பாபா கிட்ட கூட்டு பிரார்த்தனை செஞ்சோம் சாய்ராம். பாபா மிகவும் மகிழ்ச்சியோட எல்லாரோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பார். அடுத்தது எல்லா பிரார்த்தனைகளும் முடிஞ்ச பிறகு பாபாவுக்கு அன்னதானம். பாபாவே அன்னதானம் சாப்பாடும் செஞ்சார், அவரே சாப்பாடும் எல்லாருக்கும் போட்டார். இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி நல்லபடியாக செஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது சாய்ராம். குழந்தைங்களை உட்பட பாபாவும் சேர்ந்து அந்த சாப்பாட்டை மிகவும் ரசித்து ருசித்து சாப்பிட்டாரு. அன்னதானம் கொடுத்ததும் அவர் தான், கொடுக்க வைக்கிறதும் அவர் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். அடுத்தது இன்றைக்கி பூ வேலை பாபாவுக்கு அலங்காரமும் செஞ்சோம். அலங்காரமும் ரொம்ப மிகவும் சிறப்பாக இருந்தது. பாபா ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த அலங்காரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறத நாங்கள் கண்கூட கா பார்க்குறோம். இந் நாங்கள் பார்த்த இந்த காட்சியை நீங்களும் பாருங்கள். பாபா எவ்வளோ சந்தோஷமாக அந்த பிரார்த்தனை மையத்தில் உட்கார்ந்து எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் ஏற்று எல்லாருக்கும் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க சாய்ராம். நன்றி. ஓம் சாய்ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். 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 ஓம் சாய். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.